இன்றைக்கு செய்திக்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் இருபத்தி ஒன்பது.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளை கொடுக்கும்படியாக நேற்று இரவிலே பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்திலே பேசினார். நான் கொடுக்க நினைத்த வார்த்தை வேறு, பட் கர்த்தர் எனக்கு இந்த வசனத்தில் ஒரு வெளிச்சத்தை கொடுத்து இந்த சபைக்காக நான் என்ன பேச வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருந்த வேளையில் கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். ஆமென். எத்தனை பேர் பலவீனமாக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. கர்த்தர் உங்களை பலப்படுத்த போகிறார். நீங்க பலத்தோடும் சுகத்தோடும் தான் இங்கிருந்து கடந்து போகணும். தேவன் அதை விரும்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை வாசிப்போம்.
கர்த்தர் அவர்களுடைய பெலன்.
யார் பலன் நமக்கு?
கர்த்தர்
கர்த்தர் அவர்களுடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான கோட்டை, அரணான அடைக்கலமானவர் போடப்பட்டிருக்கிறது.
அவரே தாம் அபிஷேகம் அரணான அடைக்கலமும்.
இந்த கோட்டையாக இருக்கிறார். உங்களையும் என்னையும் பாதுகாக்கும்படியாக ஒரு கோட்டையாக, கேடகமாக தேவன் நம்ம மத்தியில் இருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் பல வேளைகளிலே நாம் நம்முடைய தேவனை மிகவும் குறித்து அதை பயம் இல்லாமல் அல்லது அவர் ரொம்ப சின்ன கடவுளாக்கிடுறோம். நம்ம ஆண்டவர் எப்படிப்பட்டவர்?
பெரியவர்.
மிகவும் பெரியவர். நான் ரட்சிக்கப்பட்ட நாட்களிலே வேதத்தில் ரெண்டு மூணு வசனங்களை என்னால் நம்ப முடியல. அதில் ஒரு வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இயேசு செய்த அநேக அற்புதங்கள் உண்டு, அவைகளை எழுத போனால் எழுதப்படும் புத்தகம் உலகம் கொள்ளாது என்று எண்ணுகிறேன். யோவான் புஸ்தகத்தில் இருக்கும் கடைசி அதிகாரத்தில். இந்த வசனத்தை நான் வாசிக்கும் போது அந்த நாட்களில் நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டில் என்னால் நம்ப முடியல. எழுதப்படும் புத்தகம் உலகம் கொள்ளாதுன்னு போடுறது எப்படி இது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தேகம். ஆனால் தேவன் சில காரியங்களை வந்து உடனே பதில் கொடுக்க மாட்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு என்னை வந்து பேங்காக்குக்கு துணி வாங்கிறதுக்காக அவங்க அனுப்புனாங்க. நான் ஃப்ளைட்டில் ஏற போகிறது முதல் தடவை பேங்காக் போகிறதுக்காக முதலாளி சொல்லிட்டாரு, நீ பேங்காக் போ, அங்கே இருக்கிற நல்ல காட்டன் கிளாத்தாக பார்த்து வாங்கிட்டு வரோம் அப்படின்ட்டார்.
ரெண்டு முறை என்னுடைய விசாவை கேன்சல் பண்ண வச்சாங்க. கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு பொறாமை, வெளிநாட்டுக்கு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி கேன்சல் பண்ண. மூணாவது தடவை விசா அப்ளை பண்ணும்போது அந்த விசா ஆஃபீஸர் சொல்லிட்டார், இந்த முறை கேன்சல் பண்ணால் பாஸ்போர்ட்டே செல்லாதுன்ட்டான். முதல்ல கேட்டேன், நீங்கள் உண்மையில் அனுப்ப போகிறீங்களான்னு, இல்லை கண்டிப்பாக நீ போகணும் அப்படின்ட்டு விசா போட்டாச்சு. ஃப்ளைட்டில் ஏறி உட்காரும்போது அது ஒரு ஏர் பஸ்ஸாக இருந்தது. முந்நூற்றி இருபத்தைந்து பயணிகள் மற்றும் ஏரோஸ்டர்கள். ஜன்னல் சீட்டில் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு என்னோட கூட என்னோடய சீனியர் மேனேஜர் ஒருத்தர் கூட வந்தார். தனியாக அனுப்பல, ரெண்டு பேராக போயிருந்தோம். அவர் வந்து என்ன பண்ணார்னா, விண்டோ சீட்னு கேட்டார். போர்டிங் பாஸ் கையில் வரும்போது என்னுடைய பேருக்கு விண்டோ சீட்டும் அவருக்கு பக்கத்தில் இருக்கிற சீட்டும் கொடுத்துட்டாங்க அந்த அம்மா. நான் என்ன பண்ணேன், மேலே ஏறும்போது அவர் கீழே வேலை இருக்குது நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ளைட்டில் உட்கார்றேன். நேராக மேலே வந்துட்டு விண்டோ சீட்டில் உட்காந்து பார்த்து, கொஞ்சம் வெளியே போ அப்படின்னாரு. வெளியே வா அப்படின்னாரு. என்னுடைய சீட் அப்படின்னேன். சீட்டு வாங்கி அதை பார்த்துட்டு சரி உட்காருன்னாரு. எனக்கு சரி சரி வயசில் பெரியவர்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லி ஏறினேன். இல்லை பரவாயில்ல, நீங்கள் நீங்கள் உட்காந்துக்க, நான் பல முறை போயிருக்கேன், நீ உட்காரு அப்படின்னாரு. விண்டோவில் உட்காந்துக்கிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு விமானம் இப்போ எப்போ போ புறப்படும் அப்படின்னு இருக்கும்போது பயணி பயணிகள்லாம் அமர்ந்த பிறகு இந்த காரியங்கள்லாம் பெல்ட் போடுறது அது போலலாம் காமிச்சிட்டு விமானம் டேக் ஆஃப் ஆச்சு. ஒரு முப்பதாயிரம் அடி உயரத்தில் விமானம் பறக்கும்போது பைலட்டு மறுபடியும் லைட்லாம் போட்டுட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு, விமானம் இப்போது முப்பதாயிரம் அடி பூமியிலிருந்து மேலே பறக்குது, நீங்கள் ஜன்னல் வழியாக கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூமி தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? தெரியாதுங்கிறார். நான் ஜன்னல் சீட்டில் உட்காந்து மேலே போய் குனிஞ்சு பார்த்தேன். காலையில் ஒன்பதரை மணி ஃப்ளைட்டு, நல்ல வெயில். கீழே பார்க்கும்போது அருமையான மேகங்கள் தெரியுது, பூமி தெரியல, வெறும் மேகங்கள். சரி கீழே தான் மேகம் இருக்குது, நம்ம மேலே என்னன்னு சொல்லி அப்படியே குனிஞ்சு பார்த்தா மேலேயும் மேகங்கள் தான். நடுவில் ஒரு தெளிவான வானத்தில் அந்த விமானம் பறந்து கொண்டு இருக்கிறது. அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்த வேளையில் கர்த்தருடைய சத்தம் என் காதுகளில் கேட்டது. நான் ரெண்டு கேள்வி அவர்கிட்ட கேட்டிருந்தேன். இந்த முதல் கேள்வி, எழுதப்படும் புத்தகம் உலகம் கொள்ளாது, அது ஒன்று. ரெண்டாவது ஒரு கேள்வி, ஆண்டவரே இவ்வளோ பெரிய உலகத்தை நீங்கள் எப்படி ஆண்டவர் அழிப்பீங்க, உலகத்தை அழிப்பேன்னு சொன்னீங்களே எப்படி அழிப்பீங்க அப்படின்னு ஒரு சந்தேகம். நான் குழந்தைப்பா. இந்த ரெண்டு கேள்விக்கும் அந்த விமானத்தில் பறக்கும்போது கர்த்தர் பதில் கொடுக்குறாரு. முப்பதாயிரம் அடி உயரத்தில் பறக்கிற உன்னால இந்த பூமியை பார்க்க முடியலை, உன்னுடைய பாத்ரூம்ல என் கண்கள் உன்னை கண்டது. அல்லேலூயா. அடுத்த வார்த்தை சொல்றாரு, நீ என்ன கேட்ட, உலகத்தை எப்படி அழிப்பேன்னு கேட்டில்ல, வானம் எனக்கு சிங்காசனம் சொன்னாரு. வானம் எனக்கு, பூமி எனக்கு. நம்ம ஆண்டவர் எவ்வளோ பெரியவர் தெரியுங்களா? நான் கூட ஏதோ வானத்தில் போய் சேர் போட்டு உட்காந்துருப்பான்னு நினச்சேன். ஃப்ளைட்டில் சொல்கிறாரு, வானமே எனக்கு சிங்காசனம், வானம் எனக்கு சிங்காசனம் இல்லை, வானமே அவர் உட்கார்ற இடமா.
பூமி அவருடைய பாதப்படி. என்னால் உலகத்தை அழிக்க முடியாதான்னு கேட்டார். ஆண்டவரே உங்களால் எல்லாம் முடியும் ஆண்டவரே, மன்னிச்சிருங்க, தெரியாமல் கேட்டேன் அப்படின்னு. ஒரு விரல் அப்படி நசுக்குனா போதும், பூமி காலி. இந்த ரெண்டு கேள்விக்கும் அவர் பதில் கொடுத்தார். நாம் ஆராதிக்கிறவர் சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை நாம் பல வேளைகளிலே மறந்து போயிடுகிறோம். நம்ம என்ன பண்றோம்னா, நம்முடைய பிரச்சனையை ஊதி பெருசாக்கிட்டு மகா பெரிய தேவனை நம்ம ரொம்ப சின்னதாக அவரை மாற்றிடுறோம். உங்களுக்கு பிரச்சனையா, தேவ சமூகத்துக்கு வாங்க, தேவனை பார்த்து ஜெபிங்க, உங்களுக்கு விடை கிடைக்கும். நம்ம என்ன பண்றோம், இந்த பிரச்சனையை யாரை பார்த்தா முடியும்னு சொல்லி மனுஷனை நாடி போறோம். கர்த்தரே உங்களுக்கு பலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உங்களை தப்புவிதற்கு தப்புவித்துக் கொள்வதற்கு வழியை உண்டாக்குகிறவர் அவர் ஒருவரே. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆ, ஆ, அழைத்து வரும் பொழுது செங்கடலுக்கு வந்துட்டாங்க. போறதுக்கு இப்போ வழியே கிடையாது. பின்னாடி பார்த்தீங்கன்னா மாபெரும் படை வந்துட்டு இருக்கு, எகிப்தின் படை. இப்போ முறுமுறுக்கிறாங்க மோசேயை பார்த்துட்டு, எங்களுக்கு சாகிறதுக்கு இடம் எல்லாமே போச்சு, நாங்கள் அங்கேயே இருந்துக்கலாம்ல, இங்கேயும் சாவு பின்னாடி சாவு அப்படின்னு சொல்லி மோசேயை கல்லடிக்க பார்க்குறாங்க. கர்த்தர்கிட்ட முறையிடுறான். மோச ஆண்டவர் கேட்குறார், என்னிடத்துல ஏன் முறை, கையில் இருக்கிற கொம்பு கோலை ஓங்கிடுங்கிறார், கடலை பிளந்துடுங்கிறார். செங்கடல் பிளக்கப்பட்டது. வழியே இல்லாத இடத்துல வழியை உண்டு பண்ணுகிறவர் தான் நீங்கள் ஆராதிக்கிற நம்முடைய தேவன். அல்லேலூயா. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு நம்ம வந்து பெரிய பெரிய ஆளை போய் பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச கலெக்டர் இருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச இன்னார் இருக்காரு, எங்கள் பாஸ்டர்கிட்ட சொன்னோன்னா அவர் வந்து ஒரு எம்எல்ஏட்ட பார்த்து பேசுவார் அப்படிங்கிற எண்ணம்லாம் நமக்கு வரும். சகலத்தையும் உண்டாக்கினவர், சகல உலகத்தையும் ஆளுகிறவர் நம்ம ஆண்டவர். அவர் உங்களை செக் பண்றாரு. இந்த பிரச்சனை வந்தா என் மகன் என்று ஜெபிக்கிறாரா? ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தேவ சமூகத்திலே அவரை நாட கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தர் தமது ஜனத்திற்கு அவர் பெலன் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். மாத்திரமல்ல, தமது ஜனத்திற்கு சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறாராம். இந்த சமாதானத்தை நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. சமாதானம் வேணுங்கிறவங்க தேவ சமூகத்தில் வந்து பாருங்க, தேவனுடைய வார்த்தையை வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. இந்த சமாதானத்தை நீங்கள் உலகத்தில் வாங்கவே முடியாது. அது மாத்திரமல்ல, சமாதானம் அருளை அது கொடுத்து அப்படியே விட்டு விடலையா, உங்களை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதை வாசிப்போம். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து
சோர்ந்து போகிறவருக்கு அவர் பலன் கொடுத்து
பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை
சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார்.
இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள்.
ஆ
வாலிபரும் இடறி விழுவார்கள்.
விழுவார்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து,
புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
முப்பத்தி ஒன்றாம் வசனம் வாசிக்கிறாங்க சிஸ்டர். இப்போ செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள்.
நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். சோர்ந்து போவார்கள்.
இந்த மாதிரி வாக்குத்தத்தத்தை உங்கள் பெற்ற தாய் உங்களுக்கு கொடுக்க முடியுமா? உங்கள் தகப்பன் கொடுக்க முடியுமா? நீங்கள் ஓடினாலும் என்ன பண்ண மாட்டீங்க, இளைப்படைய மாட்டீங்க. நடந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் சோர்வடைய மாட்டீங்க. கர்த்தர் உங்களோடு கூட வருவார். அல்லேலூயா. நிறைய வசனங்கள் இருக்க நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த கர்த்தர் கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்களோடு வாசித்தோம். கழுகுகளைப் போலன்னு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் ஆண்டவர் கழுகை பயன்படுத்துகிறார்? வேற பறவை சொல்லியிருக்கலாம்ல. கழுகு என்று சொல்லும்போது அதில் விசேஷ காரியங்கள் உண்டு. பறவைகளிலே மிகவும் உயரமான ஸ்தலத்தில் பறக்கக்கூடியது கழுகு ஒன்று தான். அது எப்போவுமே ஹையர் ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உயரே பறந்தாலும் ஊர்க்குருவி கழு என்ன ஆகாது, பறந்தாகாதுமாங்க. கழுகு எப்போவுமே எவ்வளோ உயரமாய் பறந்தாலும் அவருடைய கண்கள் பூமியின் மேல் இருக்குமா, தன் ஆகாரத்தை பார்க்கும். எவ்வளவு உயரமாக இருந்தாலும் நொடி பொழுதுல கீழே இறங்கி அந்த இரையை அது எடுத்துக்கொண்டு பறந்து போயிடும். அது கடலாக இருக்கட்டும், கடலில் இருக்கிற மீன் அது கண்ணுக்கு தெரியுது பாருங்கள், அது எவ்வளோ உயரமாக பறக்குது. நீங்கள் யூடியூப்ல கூட போட்டு பார்க்கலாம், ஆச்சரியமான காரியங்கள். கண் இமைக்கும் பொருளில் அது ஒரு நிமிஷத்தில் கீழே இறங்குது. பத்து கிலோ பதினஞ்சு கிலோ எடை உள்ள மீனை ரெண்டு காலில் பிடிச்சி தள்ளி தூக்கி போயிட்டே இருக்கும். அதுக்கு அத்தனை பலனை கொடுத்தது யார்? அந்த பலனை தான் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க விரும்புகிறார். நீங்கள் கழுகுகளைப் போல பலன் அடைந்து செட்டைகளை விரித்து உயரே எழும்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இருக்கிற நிலவரத்தில் நீங்கள் இருக்கவே கூடாது. கர்த்தர் உங்களை உயர்த்த ஆசைப்படுகிறார், ஆசீர்வதிக்க ஆசைப்படுகிறார். இன்னொரு காரியம், கழுகு தன் குஞ்சுகளை கூண்டிலே வைக்கும் பொழுது அந்த கூண்டுக்குள்ளாக மூன்று லெஹரை வைக்குமாம். முதலாவது ஒரு லெஹர் வந்து பஞ்சு அல்ல, ஃபஸ்ட்டு லெஹர் முள், வேலி வேலி காத்தான் முள் இருக்கு இல்லையா, அந்த முள்ளை கொண்டாந்து ஒரு லேயர் ஃபுல்லாக முள் வச்சிருமா. முள்ளுக்கு மேலே என்ன பண்ணுமா, ரெண்டாவது லேயர் வந்து பஞ்சு, பருத்தி பஞ்சு கொண்டு வந்து வைக்கும். அதுக்கு மேலே வைக்கோல் வைக்குமா. வைக்கோல் வச்சுட்டு அதுக்கு மேலே முட்டையிட்டு குஞ்சு பொறுத்து அதுக்கு ஆகாரத்தை கொண்டு வந்து கொடுத்து எல்லாம் செய்யும். ஆனால் இந்த குஞ்சுகள் பறக்க ஆயத்தமாயிடுச்சுன்னு தாய் பறவைக்கு தெரிஞ்சு பறவைகளை கூப்பிடுமா, வா போகலாம் அப்படின்னு. பறவை சில குஞ்சுங்க ஏறிக்கும் தோலில், சில குஞ்சுங்க வராது, நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு சாப்பாடு கொண்டான்னு. இப்படிப்பட்ட அந்த குஞ்சுகளை பழகுவிக்கும்படியாக என்ன பண்ணுமாம், அவர்கள் உறங்குகிற நேரத்தில் மேலே இருக்கிறதான அந்த பஞ்சியை வந்து நடுவில் இருக்கிற பஞ்சியை லைட்டாக அப்படியே லைட்டை தூக்கி வெளியே போட்டுருமா.
மற்ற பறவைகள்லாம் சுத்த போகும்போது வரமாட்டேன்னு சொல்லி வீட்டில் அடம் பிடிச்சிட்டு பாருங்க. அது குதிக்கும் போது நடக்கும்போது அந்த வைக்கோல் மூலமாக அந்த முள் குத்த ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மறுநாள் வந்து நாங்களும் வரேன்னு சொல்லி வருமா. சேட்டைகளின் மேலே அந்த குஞ்சுகளை பறக்க வைத்து அப்படியே மேலே அப்படியே கொண்டு போய் அப்படி விமானம் பறக்கிற போல் அப்படி பறந்து அந்த பிள்ளைகள் கவனம் இல்லாமல் இருக்கிற நேரத்தில் ரெக்கையை தட்டி விட்டு கீழே விட்டுருமா. இந்த பற பறவை குஞ்சுகள் தன் உயிரை காப்பாற்றுவதற்கு சிறகுகளை விரித்து பறக்க ஆரம்பிக்கும். இப்படி தான் ட்ரைனிங் கொடுக்குமா. அப்படியும் ஒரு சில மக்கு இருக்கும், ரெக்கை விரிக்க தெரியாமல். அப்படிப்பட்ட குஞ்சுகளை வேகமாய் வந்து தன் சிறகுகளை அது மீண்டுமாய் பிடித்து கொண்டு அதை பழக வைக்குமா. கர்த்தருடைய பிள்ளைகளை ஒரு சில வேளைகளில் நீங்கள் கேட்கலாம், எனக்கே இந்த பிரச்சனை, எனக்கே இந்த வேதனை, நான் இங்கே ஆண்டவர்கிட்ட வந்த பிறகு இவ்வளோ பாடுகள் என்று நீங்கள் ஒருவேளை மனசில் நினைக்கலாம். கர்த்தர் எப்பொழுதுமே உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, உங்களை உயர்த்தும்படியாக தான் அவர் விரும்புகிறார். சில காரியங்கள் நாம் அவருக்கு பிரியமில்லாமல் அவர் அவர் சொல்லுக்கு கீழ்ப்படாமல் இருக்கும் பொழுது இந்த கழுகு எப்படி செய்ததோ அதுபோல உபத்திரவத்தில் கர்த்தர் உங்களை உருவாக்குவதற்காக அப்படி செய்கிறார். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உபத்திரப்பட்ட உபத்திரத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் போடப்பட்டிருக்கு. அதனால் உங்களுடைய சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம். தேவனுக்கென்று நீங்கள் எழும்பும் போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். வெளிப்படுத்தல் மூன்று எட்டை கூட நாம் வாசிப்போம். வெளிப்படுத்தல் மூன்று எட்டு, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலம் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினால்,
நீ என் நாமத்தை என் வசனத்தை கை இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
இதோ திறந்த வாசலை, உங்களுக்கு திறந்த வாசல் வேணுமா? அப்போ இந்த வசனத்தை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கிரியைகளை அவர் அறிந்திருக்கிறார். வசனத்தை கை கொள்ளுங்க. அவர் நாமத்தை மறுதலிக்காதீங்க எந்த சூழ்நிலையிலும். அவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். இது நம்ம பார்த்தது, கர்த்தர் உங்களை முதல் பகுதியை பார்த்தோம், ஜனத்துக்கு பலன் கொடுப்பார்னு பார்த்தோம்.
பலன் கொடு
அடுத்தது சமாதானம்.
சமாதானம்.
ஒரு சில வசனங்களை குறித்துக் கொள்ளுங்கள், நேரம் இருக்காது. எண்ணாகமம் ஆறு இருபத்தாறை குறித்துக் கொள்ளுங்கள். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பதை வாசிப்போம். ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது.
சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சோர்ந்து போகிறவர்களுக்கு ஒரு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவார்.
இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள்.
ஆ விழுவார்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ போதும். ஏற்கனவே வாசித்த வசனம். அடுத்தது சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு. சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு.
நீ உத்தமனை உத்தமனை நோக்கி செம்மையானவனை காத்திரு.
உத்தமனை நோக்கி, ஆ செம்மையானவனை காத்திரு,
அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம்.
அந்த மனுஷனுடைய முடிவு சமா.
சமாதானம்.
உங்களுக்கு சமாதானம் வேணுமா? தேவ தேவ சமூகத்தில் வாங்க. சங்கீதம் எழுபத்தி ரெண்டு ஏழை கூட குறித்துக் கொள்ளுங்கள். சங்கீதம் எழுபத்தி ரெண்டு ஏழு, அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான்,
அவருடைய நாட்களில் நீதிமான் செழிப்பான்.
செழிப்பான்,
சந்திரன் உள்ள வரைக்கும் மிகுந்த சமாதானம் இருக்கும்.
மிகுந்த சமாதானம் உங்களுக்குள் இருக்கும். இந்த உலகம் கொடுக்காத சமாதானத்தை தேவன் தன்னுடைய சமாதானத்தையே உங்களுக்காக எனக்காக வைத்து சென்றிருக்கிறார். இந்த உலகத்தில் ஒரு சமாதானம் உண்டு என்று சொன்னால் அதை காட்டிலும் மேன்மையான சமாதானத்தை இயேசு கிறிஸ்து எனக்காக உங்களுக்காக உலகத்தில் வைத்துதான் அவர் சென்றிருக்கிறார். ஆனால் நாம் அதை தேடுவதில்லை. அதை பற்றிய ஒரு வெளிப்பாடு நமக்கு இல்லை. நம்ம ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகளை சிக்கிக்கொண்டு சின்ன சின்ன காரியங்களுக்கு நம்ம கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். கடன் பிரச்சனை, வியாதி, பலவீனங்கள், இவைகள் எல்லாம் இயேசு ஏற்கனவே எல்லாம் செய்து முடித்தார். அது அடுத்தபடியாக ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதிமூணு. ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூணு, உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்,
உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதி உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும்.
உன் பிள்ளையுடைய சமாதானம் பெரிதாக. உங்களுக்கு மாத்திரமல்ல, கர்த்தர் உங்கள் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் சமாதானமாய் நடத்த ஆசீர்வாதம் இருக்கிறார். மூன்றாவதாக ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதம் எல்லாருக்கும் தேவை. அநேகர் ஆசீர்வாதத்தை மட்டுமே கேட்குறாங்க. ஆசீர்வாதம் வந்து ஆண்டவருடைய இயல்பு, அவருடைய குணாதிசயம். நல்லது என்று கண்டார். ஆதி ஆதியாகமத்தில் பார்க்கும்போது எல்லாம் நல்லது நல்லது என்று ஆசீர்வதித்தார். ஆசீர்வதிப்பு தேவனுடைய குணாதிசயம். இன்றைக்கு வாசித்த சங்கீதத்தின் கடைசி வசனத்தை வாசிப்போம். மூன்றாம் சங்கீதம் கடைசி வசனம், இன்றைக்கு எடுத்துக்கொண்ட தே-, பகுதி.
ரட்சிப்பு கர்த்தருடையது.
ரட்சிப்பு கர்த்தருடையது,
தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக.
தேவரீர் உம்முடைய ஆசீர்வாதம்
ஜனத்தின் மேல் இருப்பதாக.
யார் மேல? எல்லாம் உங்க மேல சொல்லுங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் யார் மேல இருக்கணும்? உங்க மேல இருக்கணும். இந்த ஆசீர்வாதம் சாதாரண ஆசீர்வாதம் அல்ல. நீங்க நினைப்பதற்கும் நீங்க வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் செய்கிறதான காரியங்கள். நான் என்னுடைய சாட்சியை சொல்ல ஆரம்பிச்சேன்னா எனக்கு ஒரு நாள் பத்தாது. கபிலமே நீங்க ஒரு ஐந்து நாட்கள் கூட்டம் வைக்க வேண்டியதா இருக்கும் சாட்சி மட்டும் சொல்றதுக்கு, செய்தி இல்லை. அவ்வளோ எண்ணற்ற சாட்சிகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பதினான்கு, அஹ், ஆ, ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு இல்லை, அதுக்கு முன்பு, சாரி, ரெண்டாயிரத்தி ஒன்று என்று நினைக்கிறேன். ஒரு பத்து லட்சம் ரூபாய் எனக்கு கடன் இருந்தது. பத்து லட்சம்.
என்னுடைய கடையில் நான் இங்கே புரசைவாக்கத்தில் மதர்ஷாவுக்கு எதிர்க்க ரெயின்போ காம்ப்ளெக்ஸில் குளோரியஸ் கார்மெண்ட் என்ற கடையை வைத்திருந்தேன். மகிமையின் வஸ்திரம் என்ற கடையை ஆரம்பித்து சொந்தமாக வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்போது ஊழியக்காரர்கள்லாம் என்கிட்ட துணி வாங்குறது பழக்கம். எனக்கு தெரிந்த அநேக ஊழியக்காரங்க வந்து கடன் வாங்கி போவாங்க. அப்புறமா இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. நான் அவங்கள்ட்ட காசே கேட்கறதில்ல. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு சிஸ்டர் மாத்திரம் என்ன பண்ணுவாங்கன்னா, டிசம்பர் மாதம் வந்தாவே பதினைந்தாம் தேதிக்குள்ளே மொத்த பணத்தையும் கிளியர் பண்ணுவாங்க. அது ஆயிரம் ரூபாய் இருக்கட்டும், இல்லை ஐம்பதாயிரம் இருக்கட்டும். வருவாங்க, brother how much have to pay அப்படிங்குவாங்க. சிஸ்டர் ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் அப்படின்னா அந்த ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் அவர் கையில் கொடுத்துருவாங்க. அவங்க வருஷம் ஃபுல்லாக எடுப்பாங்க, காசே தர மாட்டாங்க. ஜனவரிலேருந்து ஆரம்பிப்பாங்க, ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து சரக்கு எடுப்பாங்க. டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எவ்வளோ அமௌண்ட்டோ ஒரே ஸ்ட்ரோக்கில் கிளியர் பண்ணுவாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் பல வருஷமாக நடக்குது. அப்போ ஒரு நாள் இந்த சகோதரத்தை கேட்டேன், எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, நீங்கள் நினச்சா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே, ஏன் மொத்தமாக கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஆண்டவருடைய பிறந்த நாளை நாங்கள் டிசம்பரில் கொண்டாடுறோம், ஒன்றாந்தேதி வந்து புது வருஷத்துக்குள்ளே போக போகிறேன், ஆண்டவருடைய பிறப்பின் மாதத்துலேயும் புது வருஷத்தின் நுழைவிலும் நான் கடங்காரியாக இருக்க விரும்பலை, எல்லா கடனும் உங்களுக்கு மாத்திரமில்லை மொத்த கடனை நான் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, கடனை நான் வந்து நஷ்டப்படலை, கடையில் சரக்கு இருக்குது, கடன் வாங்கினா தான் நான் வந்து என்ன பண்ணுவேன், விற்க முடியும். எனக்கு அந்த அம்மா சொன்னது உள்ளத்தில் ஒரு ஒரு பெரிய ஊசி குத்துற மாதிரி ஆகிப்போச்சு. நான் சொன்னேன், ஆண்டவரே எனக்கு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது, வர வேண்டியது நிறைய இருக்குது, கொடுக்க வேண்டியது இருக்குது, சரக்கு கையில் இருக்குது, ஆனால் நான் கடன்காரனாக தான் ஒவ்வொரு வருஷமும் உள்ளே போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, இந்த வருஷம் நானும் கடன் இல்லாமல் இருக்கணும், என் கடத்தை நீங்கள் அடைக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிச்சேன். டூ மினிட்ஸ் ஜெபம் தான், ரெண்டே நிமிஷம் ஜெபம் தான். திடீரென்று சொல்லி நான் எந்த வேலையை விட்டுட்டு வந்து கடையை ஆரம்பிச்சேனோ அந்த ஓனரே என்னை மறுபடியும் கூப்பிட்டு வேலைக்கு சேர சொல்கிறாரு. சேர மாட்டேன், பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு. நீ வந்து கடலில் நீந்தக்கூடிய மீன், தொட்டியில் அழகு அழகு பார்க்க முடியல, நீ திரும்பி வா என்று கூப்பிட்டுட்டாரு. இல்லை, பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்குது, என்னால் வர முடியாது அப்படின்னு. என்னை வந்து பார் அப்படின்னாரு. போய் பார்த்தேன், பத்து லட்ச ரூபாய் எடுத்து கையில் கொடுத்தாரு. இப்போ கடன் தீர்த்து வந்துட்டார். அரை மணி நேரத்தில் பதில் வந்தது. அரை மணி நேரம் பத்து லட்சத்தை கடத்தை அடைச்சாச்சு. இப்போ கடையில் இருக்கிற சரக்கு என்ன பண்ணணும்னு ஒரு கவலை. பணம் கொடுத்துருக்கேனே, அது என்ன என்ன சரக்கு இருக்குன்னு கேட்டார். இத்தனை லட்சத்துக்கு இருக்குன்னு கடையில் கொண்டாந்து போட்டுருந்தாரு. எனக்கு ஒரு பயம், சரக்கு போட்ட பிறகு பத்து லட்சம் கொடுத்தாரு கைச்சுக்கோன்னு சொல்லுவாருன்னு சொல்லிட்டு. இல்லை, எனக்கு இன்னும் கொடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குது மார்க்கெட்டில் அப்படின்னு. பில் போட்டு கொடுன்னாரு. பில் போட்டு கொடுத்தேன், அதுக்கு செக் போட்டு கொடுத்துட்டாரு. அந்த கிறிஸ்மஸுக்கும் அந்த நியூ இயருக்கும் நான் கடன் இல்லாமல் தான் போனேன். ஹல்லேலூயா. நம்ம நினைப்போம், ஐயோ பத்து லட்சம், ஆண்டவருக்கு ஒரு செகண்ட் ஆகாது நம்மளை ஒப்புவிப்பதற்கு.
அப்பேற்பட்ட உன்னதமான தேவனை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். அவர் தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன காரியங்களுக்கு கலங்கி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான், நீங்க எல்லாருமே எழும்பி, இப்போ எனக்கு மட்டும் அந்த நெய்பர் வந்து சொல்லாமல் இருந்தால் நான் ரட்சிக்கப்பட மாட்டேன். அப்படின்னா நான் என்றைக்கோ மரித்து போயிருப்பேன், மரித்து புல்லுலாம் முளைச்சிருக்கும். ஆனால் ஒரு சகோதரி எடுத்த பிரயாசம் என் மனைவிடத்தில் வந்து மொழி தெரியாத என் மனைவிடத்தில் அவங்க தெரிஞ்ச மொழியில் பேசி ஆண்டவரை குறித்து சொல்லி எங்களை ரட்சிப்பு நடத்துனாங்க. அவங்க இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க. அவங்க தொண்ணூற்றி ஏழு வயசு, தொண்ணூற்றி எட்டு வயசு இப்போ அவங்களுக்கு. இந்த மைசூரில் இருக்கிறாங்க. இப்போ தான் போனாங்க மைசூருக்கு. அவங்க இன்னும் உயிரோடு இருக்காங்க, இன்னும் தொடர்பில் இருக்கிறாங்க. இன்னைக்கு பக்கத்தில் சேர் காலியாக இருக்குது, பின்னாடி சேர் காலியாக இருக்குது. இதுக்கு காரணம் யாருன்னா நீங்கள் தான். ஒருவேளை உங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, எதிரில் இருக்கிறவங்களுக்கு ஆண்டவருடைய அன்பை நீங்கள் எடுத்து சொல்லியிருப்பீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் கூட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறவங்க டபுளாக இருப்பீங்க. உங்களுக்கு என்ன சொல்கிறேன்? ஒருத்தர் ஒருத்தர், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க ஈச் ஒன் கேட்ச் ஒன்னுவாங்க. ஒருவர் ஒருவர் பிடித்து வந்தால் ஐயா என்ன பண்ணுவார்? ஜெபம் பண்ணுங்க, இடம் பத்தலை, பக்கத்தில் இடம் வாங்கணும், அதுக்காக கொடுங்கங்குவாங்க. சபை வளர்ச்சி உங்கள் கையில் இருக்குது. சபையை விரிதாக்குறது கர்த்தர் உங்கள் கரத்தில் கொடுத்துருக்கிறார். நான் ரட்சிக்கப்பட்டேன், என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டதுன்னு சொல்லி நான் வீட்டில் படுத்திருந்தேன்னா இங்கே வந்து சாட்சி கொடுக்கணும் அவசியம் கிடையாது. ஜனங்கள் ரட்சிக்கப்படணும், மனம் திரும்ப வேண்டும். எதற்காக இந்த நாளை தேவன் குறித்தார், முன் குறித்தார்னு என்ன கேட்பீர்களானால், நான் நினைக்கிறேன் இந்த திருச்சபைக்கு வருகிற உங்கள் அநேகர் சத்தியத்தை கேட்குறீங்க, சபைக்கு வர்றீங்க, பாடுறீங்க, காணிக்கை கொடுக்குறீங்க, எல்லாமே நல்லது. எத்தனை பேர் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்பட்டிருக்கீங்க? அவரு சொன்ன வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது. அப்போ மனம் திரும்பணும்னா என்ன பண்ணணும்? நம்ம ஆண்டவருடைய நாமத்தினாலே மூழ்கி ஸ்நானம் பெற வேண்டும். எத்தனை பேர் ஞானஸ்நானம் சத்தியத்துக்கு கீழ்ப்படியாமல் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஞானஸ்நானம் எடுக்காத யாரும் இருக்கீங்களா? எல்லாருமே ஞானஸ்நானம் பெற்றவங்களா? ஒரு கை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ரெண்டு கை, மூன்று கை. தைரியமா ஒன்றும் பண்ண போகிறது இல்லையா? எடுக்காத எத்தனை பேருன்னு கேட்குறேன். ஒன்று, ரெண்டு, மூன்று, ஒரு மூன்று நான்கு பேர் கை தூக்குறாங்க. ஐந்து. தைரியமாக அரை கையில் முழு கை தூக்குங்க, ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அதான் ஒரு கை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஒரு ஏழு எட்டு பேருக்காக தான் தேவன் என்னை இங்கே கொண்டு வந்தார், மற்றவங்களுக்காக இல்லை. ஏன் என்று சொன்னால், ஒருவேளை எனக்கு வந்த கேள்வியை ஆண்டவர் உங்களோடு கேட்பாரானால், இன்றைக்கு நீ மரித்தால் எங்கே போவாய்? அந்த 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 அம்மா அந்த வார்த்தை கேட்கலன்னா நான் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டேன்.
அப்போ நான் சொன்னேன், நான் செத்தாலும் பரலோகம் தான் போவேன்னு. அப்போ தான் சொல்கிறாங்க, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறேன்னு சொல்லி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் வ-, வாழ்ந்த பொழுது நூறு சதவீதம் அவர் மனிதராக இருந்தார். மறுபக்கத்திலே அவர் நூறு சதவீதம் தேவனாக இருந்தார். அவர் தேவனாக இருந்தும் வேலை வந்த பொழுது யோவான் ஸ்நானத்தில் போய் எனக்கு இடம் கொடுன்னு கேட்டு மூழ்கி ஸ்நானம் பெறு-, பெறு-, பெறுகிறார் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து ஏன் ஞானஸ்நானம் எடுக்கணும்? தேவையே இல்லையே, அவர் தேவகுமாரனாச்சே. ஏன் எடுத்தாருன்னா, என்னை போல பாவி கேட்டிருப்பான், நீ எடுத்து ஆண்டவர் இயேசு ஆண்டவர் ஞானஸ்நானம் எடுத்தாரான்னு நான் கேட்டிருப்பேன். அதனால அவர் என்ன பண்ணியிருக்காரு, எங்க நமக்கு இடையூறு வரக்கூடாது என்பதற்காக அவர் தேவகுமாரனாக இருந்தும் வேலை வந்த பொழுது மூழ்கி ஸ்நானம் பெற்றார். நான் ஒரு வருஷம் தர்க்கம் பண்ணேன், ஞானஸ்நானம் எடுக்க மாட்டேன், இது சடங்காச்சாரம் என்று சொன்னேன். தேவன் என்னோடு பேசி பெரிய சாட்சி வேணும் இல்லை, நாங்கள் மூழ்கி ஸ்நானம் பெற்றோம் பெற்றோம். என்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார், ஆண்டவருடைய வருகை இன்றைக்கு இருக்குமானால், அல்லது நம்முடைய வாழ்க்கையின் முடிவு இன்றைக்கு ஆகுமா? நம்ம இன்றைக்கி மரித்து போனால் எங்கே போவோம்? ரெண்டே ரெண்டு இடம் தான் உண்டு. ஒன்று பரலோகம், ஒன்று நரகம். ஜீவிக்கிறதான இந்த வாழ்க்கை நூறு நூறு வருஷம் நீ வாழ்ந்தாலும் சரி, அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது அந்த வாழ்க்கைக்காக தான் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னை மீட்கும்படியாக தான் பூமியிலே வந்து கல்வாரி சிலுவையை தெரிந்து கொண்டு பாவங்களை சுமந்து இரத்தத்தை சிந்தி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற ஆண்டவர் உங்களை பார்த்து கேட்கிறார், என்றைக்கு நீ மரித்தால் எங்கே போவாய்? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நீங்க ஞானஸ்நானம் எடுக்கிறதுனால பாஸ்டருக்கோ அல்லது எனக்கோ எந்த லாபமும் கிடையாது. நீங்க ஞானஸ்நானம் எடுக்காம இருந்தாலும் எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால், வருகிற தண்டனைக்கு நீங்க தப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்துக்கு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு, உலகத்துக்கு ஒரு தண்டனை உண்டு. அதை நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நீங்கள் மூழ்கி ஸ்நானம் பெறும் பொழுது இமை பொழுது நீ கண்ணை மூணு அடுத்த நிமிஷம் நீங்கள் எங்கே இருப்பீங்க? கர்த்தர் உங்களை பரலோகத்திலே கொண்டு போய் சேர்ப்பாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ எத்தனை பேர் சொல்றீங்க, நான் வருகிற நாட்களில் ஞானஸ்நானத்துக்கு நான் கீழ்ப்படுகிறேன்னு சொல்லக்கூடிய யாராவது இருப்பீர்களானால் உங்கள் கரங்களை உயர்த்தி நான் பார்க்க விரும்புகிறேன். சத்தியத்தை உங்கள் மேலே வைத்திருக்கிறேன். மூ-, கர்த்தர் ஸ்தோத்திரம். ரெண்டு கரங்கள் கை தட்டுங்க, மூன்று கரம் அப்படியே நில்லுங்க பிரதர், எழுந்து நில்லுங்க. உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். அப்படியே எழுந்து நில்லுங்க. கை தூக்கணும், அப்படியே நில்லுங்க. ரெண்டு, இந்த மூன்று பேர்களுக்காக நான் கர்த்தரை அப்படியே நில்லுங்க ஐயா. இந்த மூன்று பேர்களுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கரங்களை தட்டுங்க. இந்த நான்காவது நபருக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்னும் இந்த இவங்க எல்லாரும் எப்படி வேறு யாராவது இருக்கீங்களா? இயேசு உங்களை அழைக்கிறார்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நான்கு நபர் இல்லாதபடிக்கு ஐந்தாவது நபர் உண்டா? இயேசு உங்களை அழைக்கிறார். இயேசு இது இன்றைக்கு ரட்சணை நாள், இன்றைய அனுகிரக காலம். கண்ணதாசன் தெரியாம பாடிட்டான் நாளை நமதுன்னு. நாளை நமது கிடையாது. கர்த்தர் இன்று உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நான்கு நபர் இல்லாமல் ஐந்தாவது நபர் உண்டா? இயேசு உங்களை அழைக்கிறார். கண்களை மூடுவோம், ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த பரிசுத்தமான நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தங்களை தாங்களே ஒப்பு கொடுத்து ஞானஸ்நான சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நிற்கின்றதான ரெண்டு சகோதரிகள் ரெண்டு சகோதரனையும் இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இவர்களை தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் உம்முடைய வசனத்தின்படியாக இவர்களை கீழாக்காமல் மேலாக்கும், வாலாக்காமல் தலையாக்கும். இவர்களோ கடன் வாங்குறவராய் அல்ல, கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றும். இவர் நிமித்தம் இவருடைய குடும்பத்தார் அனைவரும் ரட்சிக்கப்பட கர்த்தர் வழிவகுக்கிறோம். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற ஆண்டவரே உறுதியை இந்த பிள்ளைங்களுக்கு தந்தருளும். இந்த நாளிலே எடுத்திருக்கிற இந்த தீர்மானத்திலே உறுதியாய் தரித்திருந்து வருகிற நாட்களிலே ஊழியருடைய ஆலோசனையின்படியாக ஞானஸ்நான சத்தியத்தின் கீழ்ப்படிந்தபடினாலே இவர்களை பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்ட தேவன் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். செய்தி கேட்ட ஒவ்வொரு மக்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒளிபெருக்கி மூலமாக சாட்சியும் செய்தியும் கேட்ட மக்களை ஆசீர்வதியுமா. தொடர்ந்து உம்முடைய கரங்களிலே இந்த ஊழியரையும் இந்த ஊழியக்காரரின் குடும்பத்தையும் ஒப்புக் கொடுக்கிறேன். வந்திருக்கிற அன்பு சகோதரன் கர்த்தாவே, அவருக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தருணுக்காக, தருணுடைய குடும்பத்திற்காக அநேக ஆண்டுகளுக்கு பிறகு அவரை பார்க்கும்படியான காரியங்களை கர்த்தர் செய்தீரே, அதற்காக நன்றி. வாய்ப்பை தந்திருக்கிறீர் ஆண்டவரே. சாட்சியை வைத்திருக்கிறோம். இது கிரியை நடப்பிக்கட்டும். சாட்சி கேட்ட மக்கள் அநேகருக்கு இதை கொண்டு சென்று சேர்க்க உதவி செய்யுங்கள் வேண்டிக் கொள்கிறோம். சகல துதிகன மகிமையாக எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
Hallelujah.